மக்களே, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு, அதாவது வந்து கேர்ள் ஃப்ரெண்டுக்காண்டி வேற ஒரு இதில் பாடின பாட்டு, டாக்ஸிக் கேர்ள் ஃப்ரெண்டுக்காண்டி அதை நான் என் வெர்ஷனில் பாடுறேன். ரெடியா? Three two one.
உன்னைத்தான் கழட்டி விட காத்திருக்க நெஞ்சு ஏங்கிருக்க, உன் கூட சேர்ந்ததால வாழ்க்கை போச்சு வீணாதான். ஏன் லூசவ தூசவ முக்கையான பீசவ காசெல்லாம் அழிக்கிற ஏடிஎம் காடவ, யாரவ யாரவ நான் கட வாங்கிற அவதான் காரணமா. ஒரு மென்டல் அவ சனிய அவ என்ன புடிச்ச பீட அவ சைக்கோ அவ சிக்கோ அவ என்ன கொல்லும் துக்கம் அவ யாரவ யாரவ நான் வீணா போனதுக்கு அவதான் காரணமா.